நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு குறிப்பாக வயிற்று புழுக்கள் பற்றி தெரிந்து கொள்வோம். அதற்கான வீட்டு வைத்திய எளிய குறிப்பையும் தெரிந்து கொள்வோம். வயிற்று புழுக்கள் உங்களுக்கே தெரியும், நிறைய தொந்தரவு கொடுக்கும். எனக்கு தெரிந்த சில குறிப்பாக உங்களுக்கு சொல்கிறேன். வயிற்றில் புழுக்கள் நுழைந்த பிறகு சில அறிகுறிகள் தோன்றும். என்னென்ன அறிகுறிலாம் இருக்கும் உங்களுக்கே தெரியும், இருந்தாலும் சொல்கிறேன். வயிற்று வலி, குமட்டல், வாந்தி, சிலருக்கு வயிற்றுப்போக்கு, சிலருக்கு பசியின்மை மற்றும் எடை இழப்பு கூட நேரலாம் போன்ற அறிகுறிகள் இருந்தாலும் பலவீனமாக கடுமையான சோர்வாக காணப்படுவார்கள். இதற்கு என்ன செய்யலாம்? வீட்டு வைத்தியமா? ஒரு சில குறிப்புகள் எனக்கு தெரிந்தவை. மாங்கொட்டை பருப்பை காய வைத்து பொடியாக்கி ஒரு சிட்டிகை தேனில் குழைத்து ஒரு நாள் 2 வேளைக்கு கொடுக்க பூச்சி அகலும். இரண்டாவது, மாதுளம்பழம் சாப்பிட்டு தூங்குவதற்கு முன்பு சாப்பிட புழுக்கள் அழியும். மாதுளம்பழம் சாப்பிடலாம். இந்த குறிப்பு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். நன்றி நண்பர்களே.